Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபஸ்ரா. இன்றைக்கி தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து ஒன்று பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் உள்ள ஒரு கொஸ்டின் பேப்பர். இல்லை தமிழில் நூறு கொஸ்டின் வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு நூற்றுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு எண்பது கொஸ்டின் கரெக்ட் இருந்தாலே நல்ல மார்க் தான். அதனால நிறைய கொஸ்டின் தப்பாகுதுன்ட்டு வருத்தப்படாதீங்க. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழில் உள்ள கொஸ்டின்னால அப்படி தான் இருக்கும். நிறைய நியூ கொஸ்டின்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து போட்டாச்சு. அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, முதல் கேள்வி. கண்ணல் பொருள் தரும் தமிழை நீ ஊர் பூர்க்காடு நான் நோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். இந்த வார்த்தை வந்தாலே டக்குன்னு ஆன்சர் போட்டுடணும். நீ ஊர் பூர்க்காடு நான் ஓர் தும்பி இப்படின்னு வந்தனாலே யார் ஆன்சரு? சுப்பு ரத்தினம், பாரதிதாசன். எல்லூரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து என்னது? சிலப்பதிகாரம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடம் வேண்டும் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து என்னது? தமிழ் வளர்ச்சி. அரியதாம் ஓப்ப உள்ளத்தின் பின்னால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் தீர்த்தனன்றே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து என்னது? கம்பராமாயணம். ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலார் ஆப என கூறும் நூல். சான்றோர் சான்றோர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர். ஆன்சர் வந்து காந்தியடிகள். கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன் என தமிழ் மொழியை போற்றும் நூல். ஆன்சர் கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன் அப்படின்ட்டு போற்றக்கூடிய நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ திருவாசகம். Answer option D. அடுத்து இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க. ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா option A four three one two. அடுத்த கொஸ்டின். மன்னனுக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு இப்பாடல் வரிகளை இயற்றிய புலவர். இந்த கொஸ்டின்ல ஒரு நூறு டைம் கேட்டான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆன்சர் யாரு? ஔவையார். ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு.
ஆன்சர் வந்து இதெல்லாம் அவ்வளோ தேவை கிடையாது, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது. இதை வந்து பொருத்தி ஆன்சர் சொல்லுங்கள். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B three four two one. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள பாடலை பாடியவர். ஆன்சர் தாராபாரதி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். ஆன்சர் வந்து யாரு? நாதமுனி. எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஐந்து. ஐந்து நூல்கள் என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது போக புறம் சார்ந்த நூல்கள் வந்து எத்தனை, அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் எத்தனை, அது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் வந்து பண்ணுங்க. மற்றவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இது ஒரு பொறுத்துக, பொருத்தி ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா option B three four one two. முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் முன்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? இதோடைய ஆன்சர் வந்து என்னதுன்னா நற்றிணை. ஊழி பேரினும் தாம் பெயரார் சான்றாமிக்கு ஆழி எனப்படுவார் எனும் குறளில் ஊழி என்பதன் பொருள் வந்து என்ன? ஆன்சர் வந்து ஊழிங்கிறது திருக்குறள உலகம். அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை. ஆன்சர் வந்து பாலைத்திணை. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை. இல்லை பொருந்தாதது வந்து எது? பார்த்தாலே தெரியுது. ஆன்சர் வந்து என்னது? நறுந்தொகை. திருகடிகம் நூலின் ஆசிரியர். ஆன்சர் திருகடிகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து என்னது? குறிஞ்சிப்பாட்டு. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியில் கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? ஆன்சர் வந்து யாரு? கடுவெளி சித்தர். குறட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர்.
ஆன்சர் வந்து மு வரதராசனார், மூவா. அடுத்த கொஸ்டின், மீதுன் விரும்பேல் என்று கூறியவர். மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்படுபவர். ஆன்சர் காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுபவர் யாரு? வே ராமலிங்கனார். மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர். ஆன்சர் மலரும் மாலையும் அப்படிங்கிறது நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்த கொஸ்டின், இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? ஆன்சர் வந்து மொழிகளின் காட்சி சாலை இந்தியா அப்படின்ட்டு சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின், ச அகத்தியலிங்கம். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதே செம்மொழி என கூறியவர். இதோடைய ஆன்சர் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். நுணங்கிலும் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள். ஆன்சர் வந்து என்னது? நுண்ணறிவு. புத்தரது ஆதிவேதம் எனும் நூலை எழுதியவர். ஆன்சர் புத்தரது ஆதிவேதம் அப்படின்னு நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். புரட்சி முழக்கம் என்ற நூலை இயற்றியவர். புரட்சி முழக்கம் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாலை இளைஞர். இவர் இப்போ சிலபஸில் கிடையாது, அதனால இந்த கொஸ்டின் வேண்டாம். சிறப்பு அடைமொழி பெயர் பெயர் இது வந்து பொறுத்துக்க. இது வந்து கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின், முன்னால் உள்ளதில் கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின். இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாரு? பாரதி தாசன். தமிழ்நாட்டின் மாப்பாசன் அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை புத்தன். வால்டர் ஸ்காட், தமிழ்நாட்டோட வால்டர் ஸ்காட் வந்து யாரு? கல்கி. தமிழ்நாட்டின் ஜெயின் ஆஸ்டின் அப்படின்ட்டு அழைக்கப்படுவது அனு Anuthamma. Three one four two answer வந்து என்னது? Option B three one four two. இல்லை ஒன்று கண்டுபிடிச்சா போதும். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் யாரு? பாரதிதாசன். அதை மட்டும் கண்டுபிடிச்சாலே ஆன்சர் வந்து போட்டுடலாம். அடுத்தது ஒரு பொறுத்துக.
ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சுடர் மணிகள், எஸ் வையாபுரி பிள்ளை. இது அவ்வளோ தேவை கிடையாது. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்து இது ஒரு முக்கியமானது. தமிழறிஞர் சிறப்பு அடைமொழி பெயர் பெருஞ்சித்தனார், உவேசா, ராபிசேது பிள்ளை, திருவிக்கா, தமிழ் தாத்தா, சொல்லின் செல்வர், தமிழ் தென்றல், தனித்தமிழ் இயக்க மறவர். இதை வந்து மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள். ஓகே, இதில் வந்து நமக்கு டக்குன்னு தெரியுது எனது உவேசா தமிழ் தாத்தா. அப்போ ரெண்டாவதுல ஒன்று வரணும். ரெண்டாவதுல ஒன்று எங்கே வருது? இதில் மட்டும்தான் வருது. அப்போ ஆன்சர் வந்து option C four one two three. இப்போ ஃபோருங்கிறது தனித்தமிழ் இயக்க மறவர், உவேசா தமிழ் தாத்தா, ராபி சேதுபிள்ளை சொல்லின் செல்வர், திருவிக்கா தமிழ் தென்றல். உங்களுக்கு இது மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். பெருஞ்சித்திரனார் வந்து தமிழ் தமிழ் தனித்தமிழ் இயக்க மறவருங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கவியரசன் கவிஞர் முடியரசன் எழுதாத நூல். இந்த கொஸ்டினும் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது. ஆன்சர் வந்து என்னது? கொல்கத்தா தேசிய நூலகம். வசன நடை கைவந்து வள்ளலார் என பாராட்டப்பட்டவர். இல்லை நூறு டைம் கேட்டான். ஆன்சர் என்னது? ஆறுமுக நாவலர். ஈசான தேசிகர் அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாரு? இதுவும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சுவாமிநாத தேசிகர். களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் களிற்று மறுப்பு அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. குயில்கள் கூவியது என்பது. ஆன்சர் குயில்கள் கூவியது அப்படிங்கிறது என்வழு. பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது. ஆன்சர் இது வந்து எனது ஒரு செய்தி வாக்கியம். பின்வருவற்றில் இரட்டை கிளவி எது? ஆன்சர் வந்து என்னது? கலகல அப்படிங்கிறது இரட்டை கிளவி. கை என்ற ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் கையின எனது ஒழுக்கம். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றை உலகு. குறுப்பவில் பயின்று வரும் அணி வந்து என்ன? ஆன்சர் வந்து முதல் திருக்குறள் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதில் அமைந்துள்ள மோனை வகை வந்து என்ன?
ஆன்சர் வந்து என்னது? இல்லை முற்று மோனை. க க க. ஓகே, முதல் எழுத்து ஒன்று எழுத்து எடுப்பது முற்று. இது நாலு, ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு வருதுனால இது முற்று மோனை. சீதையை கண்டேன் எனும் தொடர். கண்டேன். ஆன்சர் வந்து என்னது? சீதையை கண்டேன் அப்படிங்கிறது வினைமுற்று தொடர். ஆன்சர் ஆப்ஷன் சி வினைமுற்று தொடர். இடைச்சொல் கண்டறிக. ஆன்சர் வந்து என்னது? மற்று. வளர்பிறை என்பது டேஷ் ஆகும். வளர்பிறை அப்படிங்கிறது என்னது? வினைத்தொகை. பிழை இல்லாமல் இலக்கணத்தை கல். தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியத்தை தருக. பிழை இல்லாமல் இலக்கணத்தை கல்லுங்கிறதுல இதை தான் சரியாக எழுத சொல்லியிருக்காங்க. தன்வினை வாக்கியத்தை சரியான பிறவினை வாக்கியமாக தருக. பிறவினை வாக்கியம் மாற்றணும் எப்படி? பிழை இல்லாமல் இலக்கணத்தை கற்பி. செல்வச் செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் செல்வச் செவிலி அப்படிங்கிறது என்னது? உருவகம். ஐ என்பதன் பொருள். ஆன்சர் ஐ அப்படின்னா அழகு அப்படிங்கிறது பொருள். மகவித்தன் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு. குழந்தையின் பதிமூன்றாம் திங்களில் நிகழ்வது டேஷ் பருவம். ஆன்சர் வந்து என்னது? வருகை பருவம். அடுத்த ஒரு பொறுத்துக. இந்த பொறுத்துக வந்து நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க முன்னாடி. இதை கொஞ்சம் பார்த்து பொறுத்துங்க, ஆன்சரை சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா option B four three one two. மலர்ததை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து இனியவை நாற்பது. ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பினிடும் வாசனை நிறை திருநீரிற்று காப்பேத்தே காப்பேத்தினேன். ஓகேவா? இந்த திருநீரிற்று காப்பேத்தினேன் அப்படின்னா இந்த பாடல் வரிகள் என்னட்டு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். சொல்லுங்க பார்ப்போம்.
ஆன்சர் வந்து என்னது? பெரிய புராணம். நீலமுடி தரித்த பழமலை சேர்நாடு நீர நீரமுதமென பாய்ந்து நிரம்பும் நாடு இப்புகழ் மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? இதுவும் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஆன்சர் வந்து என்னது? பாஞ்சாலி சபதம். நாற்கரங்கள் என்பது? ஆன்சர் வந்து நாற்கரங்கள் அப்படிங்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இது வந்து நாற்கரங்கள். தமிழ் கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல். ஆன்சர் வந்து என்னது? புறநானூறு. தமிழ் கெழு கூடல்ங்கிறது புறநானூறு. சங்கடம் விளைவிக்கும் ஜாதியும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர். ஆன்சர் வந்து யாரு? வள்ளலார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர். ஆன்சர் வந்து யாரு? பேயாழ்வார். அடுத்து இந்த தமிழ் எண்களை சொல்லுங்க. தென்னும் பொறுப்பு என்பது. ஓகே, இதோடைய தமிழ் எண்களை கணிக்கும் போது இது வந்து என்ன மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா கூட்டி வரும்போது ஆன்சர் ஆப்ஷன் பி வருது. தென்னும் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை மலை. யான் பெற்ற பெருந்தவ பேறு என்னை அன்றி இருநிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரோ இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதெல்லாம் வந்து அனுமன் சொல்கிற மாதிரியே இருக்கு, ஆனால் அனுமன் கிடையாது. ஆன்சர் வந்து என்னது? வில்லி பாரதம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும் என பாடியவர். ஆன்சர் வந்து வள்ளலார். நல்லது செய்தல் ஆயிற்றாயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? நல்லது செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருங்க அப்படிங்கிறது மாய். ஆன்சர் வந்து என்னது? புறநானூறு. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர். ஆன்சர் வந்து கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாந்தோனார். நம்மாழ்வாரை தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர். ஆன்சர் வந்து என்னது? மதுர கவிராயர், கவி ஆழ்வார். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்து முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தினார்?
ஆன்சர் வந்து இது சரவண கிடையாது, சிரவண பிதுர்பத்தி. ஓகேவா? நாமார்க்கும் குடியெல்லாம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாண்ட தூண்டியது? அச்சமில்லை அச்சமில்லை இதுங்கிறது யாருடைய பாட்டு? பாரதியாரோட பாட்டு. அடுத்தது இது ஒரு பொறுத்துக்கவா என்னது ஏதோ ஒன்று கொடுத்துருக்கானுங்க. சிலம்பு கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணி டேஷ் என நிரப்புக. சூளாம்பள்ளி சூளாமணியில் முக்கியமான ஆள் வந்து யாரு? சுயம்பிரை பிரபை. அலை என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் வந்து என்னது? புற்று. குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம். ஆன்சர் வந்து என்னது? முருகன். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல். ஆன்சர் வந்து என்னது? முல்லைப்பாட்டு. நாடகவியல் எனும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னது? பரிதிமாற் கலைஞர். அடுத்து இதை பொறுத்துங்க. திருக்கடிகம், ஏலாதி, நான்மணிக்கடிகள், சிறு பஞ்ச மூலம் இதோடைய ஆசிரியர்களை பொறுத்துங்க. ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கடிகம் நல்லாதனார் டூவு, ஏலாதி வந்து பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார் ஃபோரு, நான்மணிக்கடிகை விளம்பி நாகனாரா ஒன்று, சிறுபஞ்ச மூலம் Kariyasan. So two four one three answer option C two four one த்ரீங்கிறது சரி. சரஸ்வதி அந்தாதி எனும் நூலை எழுதியவர். ஆன்சர் வந்து கம்பர். கூத்தராற்றுப்படை என்று சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல் வந்து எது? ஆன்சர் வந்து மலைப்படுகடாம். வினையே ஆடவர் உயிருக்கு இந்த இந்த சாரி நீங்கள் படித்து நீங்களே ஆன்சர் பண்ணுங்கள், நான் பேசினா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆன்சர் வந்து இதற்கு option B two three four one. Caldwell பிறந்த நாடு. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர். ஆன்சர் அப்துல் ரகுமான். திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையிலே முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று புகழ்ந்தவர்.
ஆன்சர் யாரு? பாரதிதாசன். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர். ஆன்சர் வந்து திருவிக்கா. அடுத்து இதை பொறுத்துங்க, நூல்களையும் ஆசிரியர்களையும் பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A two four one three. அடுத்து இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து என்னது? Option C three four one two. தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என கூறியவர். ஆன்சர் யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம், வே ராமலிங்கம். ஓகேவா? தாதகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் பூதவில் பொய்கை தோறும் புது மனத்தடங்கள் தோறும் என பாடியவர். தோறும் தோறும்ட்டு பாடியவர் யாரு? இது ஏதாவது பாடலில் வரும். ஆன்சர் வந்து என்னது? கம்பர். வீருடை செம்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழனின் பெருமைகளை பறைசாற்றியவர். ஆன்சர் வந்து யாரு? பாவலரு பெருஞ்சித்திரனார். கீழே உள்ள சொற்களுக்குள் காரண பெயரெச்ச சொல் எது? ஆன்சர் காரண பெயரெச்ச சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்காளி. குன்றேரி என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் வந்து என்னது? குன்றேரி அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. செயற்பாட்டு வினைத்தொடர் கண்டறிக. இதில் வந்து செயற்பாட்டு வினைத்தொடரை வந்து கண்டறிந்து சொல்லுங்க. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் சி உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால். இந்த ஆளுங்கிறது தான் இதோடைய முக்கியமான விஷயம். பிழை நீக்கி எழுதுக. கண்டதை கூறவே. இதோடைய ஆன்சர் வந்து என்னது? சரியா வந்து என்னன்னா கண்டதனை கூறவே, இதுதான் சரி. நீர், நீவீர், நீங்கள் இது ஆகியன டேஸ் பெயர் சொற்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி முன்னிலை பன்மை. ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் வந்து மகிழ்ச்சி. இது புது புக்கில் வேற கொடுத்துருப்பாங்க, மதகு நீர் பலகையை அப்படி கொடுத்துருப்பாங்க. இது மகிழ்ச்சியும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அன்பால் அடி நான் முடிவுற டேஷ் வரும்.
இது வந்து என்ன கேள்வினே தெரில. சரி, இதோட ஆன்சர் தேன. வயிற்றுக்கும் என்பதில் வரும் உண்மை. ஆன்சர் வந்து வயிற்றுக்கும் என்பதில் வரும் உண்மை வந்து இழிவு சிறப்பின்மை. வெண்பாக்குரிய ஓசை. ஆன்சர் வெண்பாக்குரியக்கூடிய ஓசை வந்து செப்பல் ஓசை. கார்காலத்திற்குரிய மாதங்கள். ஆன்சர் வந்து ஆவணி புரட்டாசி. ஐந்திணை ஐம்பால் ஐம்புலம் ஐம்பொறி இவை டேஸ் சொற்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தொகை சொற்கள். தேன்மொழி கல் கட்டுரை எளிதிலல் இது டேஸ் தொடராகும். ஆன்சர் வந்து எதிர்மறை தொடர். இதில் வந்து நூற்றுக்கு நீங்கள் ஒரு எயிட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட ஒரு செவன்ட்டி டு எயிட்டி கொஸ்டின்ஸ் கரெக்ட்னாலுமே நல்ல மார்க் தான், ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.